Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக வந்து இருக்காங்க நம்மளுடைய லாவண்யா. ராகவ் வந்து நம்ம லாவண்யா சொன்னதை கேட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்ததை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. உடனே ராகவ் வந்து இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், இதுக்கு மேலே என்ன வந்து இந்த மாதிரியெல்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு லாவண்யாவை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே நம்ம லாவண்யா, சரி நீ வந்துட்ட, இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து ஆஸ் அ ஃப்ரெண்டாக வந்து நம்ம காஃபி எல்லாம் குடிக்கலன்னு சொல்லிட்டு லாவண்யா ராகவ் மேலே வந்து கெட்ட பேர் வர வைக்கணுன்றதுக்காக லாவண்யா முடிவு பண்ணிட்டு ராகவ் கிட்ட வந்து நெருங்கி பழகுறாங்க. ராகவ் வந்து வேண்டாம் லாவண்யா, இது எல்லாமே ரொம்பவே தப்பு, நீ ரொம்பவே தப்பாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க, இது வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் கிட்ட வந்து லாவண்யா, இங்க பாரு ராகவ், நான் வந்து உன் மேல உயிரே வச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ என்ன அவாய்ட் பண்ற, இப்படி நீ அவாய்ட் பண்றது என்னுடைய மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு லாவண்யா ஒரு பக்கம் பயங்கரமா வந்து ரொம்பவே சீப்பா நடந்துக்கிறாங்க. உடனே ராகவ் வந்து கோபப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அபி வராங்க. அபி சாரி அபி, நானும் ராகவும் வந்து தப்பா நடந்துக்கிட்டோன்னு சொன்னதும் லாவண்யா கண்ணத்திலே போயிட்டு நம்ம அபி அடிக்கிறாங்க. என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும், என் புருஷன் எப்படி எப்படிப்பட்டவரும் தெரியும், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும், அதனால வாயை மூடிட்டு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா லாவண்யோட சீப் மென்டாலிட்டின்னு சொல்லிட்டு அபி வேற லெவல்ல மாஸ் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.